பத்தாவது அலைக்கற்றை ஏலம் சமீபத்தில் நடந்ததாகவும், அந்த அலைக்கற்றை ஏலத்தில் பங்கு கொண்டு ஏலம் எடுத்ததுனால எங்களுக்கு பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட்டு போட வேண்டியதாயிருச்சுன்னும், அதன் மூலியமாக தங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு வழங்கிட்டு இருந்த சேவை கட்டணத்தை உயர்த்துவதாக, அதாவது இருபத்தைந்திலிருந்து முப்பது சதவீதம் வரை உயர்த்துவதாக சமீபத்தில் ஜியோ அறிவிச்சதுங்க. அதை தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு நெட்வொர்க்குகளும் தங்களுடைய விலை உயர்வை அறிவிச்சுக்கிட்டே வர்றாங்க. இந்த தருணத்தில் நம்ம குரு பார்வையில் சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்க போகிறோம். வழக்கம் போல் ஜெம்சியின் குடும்ப உறவுகள் இந்த சிசி நியூஸ் தமிழுக்கு ஆதரவு கொடுத்துட்டு மறக்காமல் நாலு பேர்த்தோட பகிர்ந்துக்குங்க. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு இந்த ஜியோ உள்ள வரையில முழுக்க முழுக்க இலவசம் அப்படின்னு ஒரு திட்டத்தை போட்டு உள்ள கொண்டு வந்தாங்க. அப்பவே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நம்மளுடைய ஜெம்சியில பார்த்தவங்களுக்கு தெரியும். இது போல வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு துறைக்குள்ள திடீர்னு ஒரு நபர் நுழைந்து இல்லை ஒரு நிறுவனம் நுழைந்து அந்த துறையவே வந்து கொலாப்ஸ் பண்ற மாதிரி ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏற்கனவே நம்மளுக்காக முடிந்த வரைக்கும் சேவை வழங்கி கொண்டிருந்த நிறுவனங்களை உடனே விட்டுட்டு அங்கே ஓடிடக்கூடாது. வருங்காலத்தில் அதுவே நம்மளுக்கு ஒரு ரிவேர்ஸாக ஆப்படிச்சிரும்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது இப்போ நடந்திருக்குது. அந்த ஒரு வருடம் என்ன நினைக்கிறேங்க, என்னோட நினைவு சரியா இருந்தா இந்த நிறுவனம் இலவசமாக உங்களுக்கு கொடுத்தது. அப்போ கொடுக்க முடிஞ்சது, இப்போ ஏன் கொடுக்க முடியல அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்போ கொடுத்தது மார்க்கெட்டில் தன்னை நிலைநிறுத்தி கொள்வதற்காகன்னு சொல்லப்படுது. ஸோ இது மூலியமாக பல நெட்வொர்க்குகள் அடி வாங்கி விழுந்தது, அது உங்களுக்கே தெரியும். இதில் கூடுதல் தகவல் என்னன்னா, B S N L இன்னும் அது தொடர்பான எந்த ஒரு விலை உயர்வையும் பெரிதளவில் அறிவிக்கல. அவங்க வழக்கம் போல நடந்துக்கிட்டே இருக்குது அவங்களோடது. இன்னும் பல இடங்கள்ல ஃபோர் ஜி இப்போ தான் லான்ச் பண்ணுறாங்க. அப்போவே நான் உங்ககிட்ட சொல்லது என்ன சொல்லியிருப்பேன்னா, B S N L கைவிட்டுறாதீங்க, அரசு நிறுவனத்துக்கு எப்பவும் ஆதரவு தாங்க, காலத்துக்கும் அதுதான் நம்மளை கரெக்டாக வச்சிருக்கும். சில டைங்களில் ஏற்ற இருக்கிற மாதிரி இருக்கலாமே ஒழிய காலத்துக்கும் சாத்தியப்படக்கூடியது அதுதான். வருங்காலங்களில் இந்த மாதிரி சூழ்நிலையில எல்லாம் நம்ம சிக்காமல் இருக்கிறதுக்கு பிஎஸ்என்எலுக்கு ஆதரவு கொடுங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இந்த காணொலியை வெளியிடுவதன் நோ நோக்கம் என்னன்னா, அந்த நிறுவனத்துக்கு எதிராக அதுக்கு ஆப்போசிட்டாலாம் விட போறதில்லை. பொதுவாகவே நம்ம உங்களுக்கு தற்சார்பு சுயசார்பு வாழ்க்கையை முன்னெடுக்க சொல்கிறோம். அது தொடர்பாக எந்த மாதிரி நம்மளுடைய வாழ்வியல் அமைச்சுக்கிறோம்னு சொல்கிறோம். அது பல சேனல்களில் சொல்லிட்டு இருக்கிறோம். அது இங்கே சிசி நியூஸ் தமிழ்லையும் உங்களுக்காக நம்ம முன் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். திரும்பவும் சொல்கிறேன், நம்ம ஜெம்சியின் குடும்ப உறவுகளோட வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னன்னா, தொலைத்தொடர்பு துறை சார்ந்த பயன்பாட்டுக்காக நீங்கள் வேற எந்த நெட்வொர்க்கை வைத்திருந்தாலும் காலத்தின் சூழ்நிலையினால அங்கே உடனே B S N L ஒரு கூட்டம் வருவாங்க, B S N L எனக்கு டவர் இல்லை, அங்கே நெட்வொர்க் இல்லை, சரியான ஸ்பீடு இல்லைன்னு. அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல வரல. உங்ககிட்ட வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னன்னா, உங்களுடைய தேவைக்காக வேற நெட்வொர்க்கை பயன்படுத்தினாலும் இரண்டாவது சிம்மாக ஒரு சிம்மு வச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அது கட்டாயம் B S N L இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இன்னும் சொல்ல போனால் அறுபது கோடியிலிருந்து எழுபது கோடி பேர் நம்ம பாரத தேசத்துல மொபைல் யூஸ் பண்ணுறதாக சொல்கிறாங்க. அதில் ஸ்மார்ட் ஃபோன்கள் நிறையா இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணாலும் சரி, பட்டன் ஃபோனை யூஸ் பண்ணாலும் சரி, நான் சொல்லுறது என்னன்னா, யார் யாரெல்லாம் மொபைல் வச்சுருக்கிறீங்களோ, இன்றைக்கி எல்லாத்து மொபைலும் இரண்டு மொபைல் யூஸ் பண்ணுற மாதிரி தான் ஸ்லிம் ஸ்லா ஸ்லாட்டோட வச்சுருக்கீங்க. கட்டாயம் ஒன்று BSNL வச்சுக்கோங்க. இன்னும் வருங்காலத்தில் பல மாற்றங்கள் நடந்தாலும், அடிக்கோடிட்டு சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வருங்காலத்தில் பல மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் நம்மளை காப்பாற்றுறதுக்கும் கை கொடுக்கறதுக்கும் ஏழை எளிய நடுத்தர வர்க்க வர்க்க அதாவது வர்க்க மக்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸ், அதாவது ஏற்ற விலையில கிடைக்கிறது BSNL மட்டும்தான் தர முடியும். பல இடங்கள்ல, பல கிராமங்கள்ல, இன்னும் பல எப்படி சொல்லுங்க, ஆளே போக முடியாத இடத்துகளுக்கெல்லாம் கூட போய் டவரை போட்டு அங்க இருக்கிற பத்து பேருக்காக நூறு பேருக்காகவெல்லாம் சேவையை வழங்கிட்டு இருக்குது இந்த BSNL நிறுவனம். அந்த சேவை அப்படிங்கிறதுக்கான முழு முழு அர்த்தம் வந்து BSNL வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். பல நஷ்டம் அது இதுங்கிறதெல்லாம் தாண்டியும் மக்களுக்காக நடந்துகிட்டு இருக்குது. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க, இதுல சௌகரியம் இல்லை அவரியம் இல்லைன்னு இந்த BSNL பயன்பாட்டை குறைச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா இழுத்து வருங்காலத்தில் மூடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாயிரும். திரும்பவும் சொல்றேன், அது நம்மளுக்கு தான் பிரச்சனையில வந்து முடியும். ஸோ ஃபைனலாகவும் வேண்டுகோள் வச்சிடுறேன், யார் யாரெல்லாம் ரெண்டு சிம்மு வச்சிருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ, அதில் ஒரு சிம்மு BSNL வச்சுக்கிட்டு அறநூ எப்படி சொல்லுங்க அறுபது கோடி பேர் செல்போன் வச்சிருக்கிறதா சொன்னாலும் அந்த அறுபது கோடி பேரும் BSNL வச்சிருக்கிறதா வச்சு நம்பர் ஒன் இடத்துல நம்ம BSNL கொண்டுட்டு வர வைங்க. நம்மளுடைய நாட்டுடைய எப்படி சொல்றதுங்க நிறுவனம். பிரைவேட்டுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுக்குறதுக்கு தான் நான் இன்னொரு சிம்மு வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு, ஸோ அவங்களையும் நட்டாத்துல விட வேண்டாம். ஸோ BSNL மறந்துடாதீங்கன்னு இந்த தருணத்தில் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு பதிவாக வெளியிடுறேன். மேலும் இது தொடர்பாக உங்களது கருத்துக்களை மறக்காமல் எதிர்பார்க்கிறேன், கீழே பதிவிடுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் BSNL பயன்படுத்துறீங்க, அதுலேயும் நம்ம ஜெம்சியின் குடும்ப உறவுகள் இன்னும் BSNL பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க, அதோடைய பயன்பாடு எப்படி இருக்குது, உங்கள் ஏரியாவில் டவர் கிடைக்குதா கிடைக்கலையா, இன்னும் அதில் வந்து எந்த விதமான அப்டேட்டுகளாக பண்ணி இந்த தனியார் துறைக்கு நிகராக வந்து அது தன்னுடைய சேவையை தொடங்கலாம் அப்படிங்கிற உங்களது கருத்துக்களை இங்கே பதிவிடுங்க. தொடர்ச்சியாக நிறையா, ஒரு ஆள் ஒன்று போட்டால் போதும், நிறைய எல்லாம் போட வேண்டாம். ஸோ தொடர்ச்சியாக போடுங்க. இந்த மாதிரி விஷயங்களும் இது ஒருவேளை இந்த காணொலி வைரலாகும் பட்சத்தில் கீழே இருக்கிற கமெண்ட்ஸை பார்த்தாங்கன்னா மக்களுடைய மனநிலை என்னங்கிறது தெரியும். ஸோ பொது தளங்களில் இந்த மாதிரி அரசு துறைக்கு சார்ந்த மாதிரி, இன்னும் அரசுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, நம்மளுக்கு பாதுகாப்பு தர்ற மாதிரி மக்களும் என்ன ஓட்டத்தில் இருக்கிறாங்க, முழுதா வந்து கவர்ச்சிக்கு அடிமையாகி தனியார் நிறுவனத்தை நோக்கி ஓடுற மனநிலையில இல்லை, கொஞ்சம் பர்சன்டேஜாவது தேசபக்தியோட இருக்கிறாங்க, இன்னும் மக்கள் அதை பயன்படுத்துகிறாங்கன்னு இந்த உலகத்துக்கு உறக்க சொல்லுவோம். குறிப்பாக பல கெட்ட கார்பரேட்டு கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும் இந்த விஷயத்தை. எப்படி இருந்தாலும் நம்ம நாட்டு மக்கள் நம்ம தேசத்தை கைவிட மாட்டாங்க. தேசத்துக்காக சேவை நோக்கோடு எப்படி சொல்கிறதுங்க இயங்கக்கூடிய நிறுவனங்களில் குறிப்பாக நம்ம சேவா பாரதின்னு சொல்லக்கூடிய டிடிஹெச்சில் இருக்குது பார்த்தீங்களா பொதிகை டிவி. ஸோ அதையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் அது தனியாக ஒரு சேப்டராக பேசுவோம், பொதிகை மட்டும் எவ்வளோ விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இப்போ நான் அந்த B S N L சொல்கிற மாதிரி இன்னும் அரசில் இன்னொரு உங்களை மாதிரி பொழுதுபோக்குலேயே சேவை நோக்கோடு இருக்கிறது அது, அதையும் தெரிஞ்சுக்குங்க. பல இடங்களில் முக்கிய தகவல் அதுதான் கொடுத்துட்டு இருக்குது. எதுங்க நம்ம பொதிகை. ஸோ அந்த மாதிரி நிறுவனத்துக்கு ஆதரவு தாங்கன்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து இன்றைய இந்த இன்றைய குரு பார்வையை முடிச்சுட்டு விடைபெற்றிருக்கிறேங்க. நான் உங்கள் Guru, founder and C E O of Gemc Networks, chief news editor of C C News Tamil, C C News Telugu, C C News Kannada, C C News Malayalam, C C News Hindi, C C News English, C C News World. அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். இந்த தமிழை மட்டும் இது நாள் வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தவங்க இந்த சேனலில் கீழே இப்போ நான் சொன்ன அத்தனை சேனலுக்கான லோகோ இருக்கும் நம்மளோட ஹோம் பேஜில். இந்த வீடியோவை பார்க்குறவங்க நம்மளோட சேனலோட லோகோவை கிளிக் பண்ணி சிசி நியூஸ் தமிழை கிளிக் பண்ணி உள்ளே வந்து இத்தனை சேனல் இருக்குது. பார்க்குறவங்களில் வேற்று மொழிக்காரரே இருந்தாலும் யார் யாருக்கு என்னென்ன மொழியில பயணிக்கிறதுக்கு விருப்பம் இருக்குதோ இப்போ நான் சொன்ன அத்தனை மொழிகள்லையும் இணைந்துட்டு அங்கேயும் ஆதரவு அளித்தாருங்க. பாரத தேசம் முழுவதும் நல்ல விஷயத்தை பறைசாற்றுவோம். வருங்காலத்தில் நம்ம நாடு ஒரு அசைக்க முடியாத வல்லரசாக மாற்றுவோம். ஒரு டாலர் is equal to ஒரு ரூபாய் என்ற இலக்கை எட்டுவோம். அதுக்கு ஒரு நல்ல குடிமகனாக நம்மளுடைய பங்களிப்பையும் தருவோம்னு சொல்லிட்டு விடைபெற்றிருக்கிறேங்க. அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் மக்களே.